இவ பேதி கருவை அடக்கம் இல்லாம என்னமா இன்னும் தூங்கிட்டு இருக்கா. காலையிலே எந்திரிச்சு ஊர்காடு பொம்பளையெல்லாம் சாணி கரிச்சு கோலம் போட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டாளுவ. வேலையே முடிச்சுட்டு உட்காந்துட்டாளுவ. இவ இன்னும் அந்த ஆயா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கா. முடியாதவ எந்திரிச்சு எவ்வளோ நேரம் உட்காந்துருக்கிறது. என்னமா வயித்த காந்தி தொலையுது. ஒரு டீ தண்ணி தண்ணி எது எலம்பி போட்டு கொடுப்பான்னு பார்த்தா என்னமா தூங்கிக்கிட்டு இருக்கிறா. அடியா சின்ன பண்ண சின்ன பண்ண அடியா சின்ன பண்ண ஐ பேதி தருவேன் அதை கொண்ட விட்டு புதைக்க உடனே எலும்பி தொலாடி நல்லா வந்து வாச்சிருக்கு பாரு எனக்கு மருமகங்கிற பேர்ல. என்னைய போட்டு பட்னியா போட்டே கொண்டு வருவா. அவருக்கு இந்த பாதி காலம்லாம் இருக்க முடியாது இவள்கிட்ட. இப்பயே உயிரை விட்டு வாழையில ஏறி போயிடணும். அடி பேதி கருவை என் சின்ன பொண்ணு நாயே எந்திரிச்சு தொலாடி. அடியே சின்ன பொண்ணு பேதியில போவ உன் பள்ளி கருவை கிளம்பி வாரியா சுடு தண்ணிய பிடிச்சி மூஞ்சில ஊத்தவா.
அடி சின்ன பொண்ணு, அம்மா கிடந்து அலறிக்கிட்டு இருக்கா, அவ காதுல விழுவுதா இல்ல?
அப்பா என்ன டயர்டாக இருக்கு.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, நீ பாவம் முடியாத கிடந்து கத்துது.
இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்குவோம். இந்த கிழவி அவட்ட கிழவி அலறிட்டு கிடக்கட்டும்.
ஒரு டீ தண்ணி எதுன்னு போட்டு விடு சின்ன பொண்ணு.
ம்.
கண்ணாடியை மாட்டிக்கிட்டு தூங்கிட்டு கிடக்குற.
உங்கள் ஆத்தாளுக்கு நான் வச்சு டீ தண்ணி கொடுத்தா
தான் தொண்டையில இறங்குமா என்ன? என் டீ தண்ணி போட்டு குடிச்சு தொலைஞ்சா என்ன? எப்போ எந்திரிப்பான்னு முடிய முடிச்சுக்கிட்டு காதில் உட்காந்துருக்காள வதையில பெரிய கிழவா இருக்கு. நான் போய் தொலைகிறேன் ஏரியா. நீ கிடந்து முடிய முடிச்சுக்கிட்டு முட்டை முடிய காமிச்சிட்டு இருக்காம என்கிட்ட.
ஏ சின்ன பொண்ணு,
அட இட்டி உழுவா வாரேன். ஏ அப்ப பொழுதானைக்கு இந்த வீட்டுல வேலை பார்த்தே என் முதுகு போச்சு. நிமிந்து தொலைய முடியுதா? குறுக்கெல்லாம் என்ன வலி வலிக்குது. இப்படியே தவளை மாதிரியா நகத்து போறது தொலைகிறதுனா. எத்தே கூட்டியலாத்தே
ஏ அம்மா மகாராணி, உனக்கு என்ன பொழுது விடியலையா என்ன? உனக்கு கேடு வர என்ன இப்ப எப்ப வார நீ? ஒரு காப்பி தண்ணி உப்பு தண்ணி முடியாதவ எந்திரிச்சு காலையிலே உட்கார்ந்துருக்காளே போட்டு கொடுப்போன்னு உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? என் வீட்ல எல்லாம் என் மாமியா என்ன என்ன பாடுபடுத்துவா தெரியுமா? காலத்தாலே நாலு மணிக்கு எந்திரிக்கலன்னா இனி அந்த பாடுபடுத்துவா, அலறியே கொண்டுடுவா. அவ அலருக்கு பயந்தே நான் காலங்காத்தாலேயே மூணு மணிக்கே அலாரம் வச்சு எந்திரிச்சு வந்துருவேன். அப்ப ஏழு அலாரங்கிற கோழி தான் அலாரம். ஆனா உங்களுக்கெல்லாம் இப்ப எட்டு மணி ஆனாலும் சரி எந்திரிக்க வழியா இருக்கு. காபி தண்ணி போட்டுட்டு வரலன்னு பாத்துக்கப்ப.
போட்டுட்டு வரேன் அத்தை. இவ தொண்டையில இலவு பருப்புட நம்ம போட்டு கொடுத்தாதான் இவ தொண்டையில இறங்கும் இந்த காப்பி தண்ணி. ஏன் போட்டு குடிச்சா காலையிலே எந்திரிச்சவ எப்ப எந்திரிப்பா சின்ன பொண்ணு போட்டு கொடுப்பான்னு காதுகிட்டு உட்காந்துருக்கிறது. ஓ மொழி கருவே.
என்ன உங்க சின்ன பொண்ணு முடக்கா?
எத்த டீயா இல்ல காப்பியான்னு கேப்போன்றதான் பேசிக்கிட்டு இருக்கிறேன்.
டீ தண்ணியா கொண்டு வா, அப்பதான் குடிச்சாப்புல சரக்குன்னு இருக்கும்.
இருக்கும் தொண்டையில சொரக்கணும்.
அம்மா என்னம்மா காலையில எந்திரிச்சாச்சாமா?
வாயா ரசிகன், இங்க வாயா எந்திரிச்சியா? இப்பதாயா உன் பொண்டாட்டி காப்பி போட போயிருக்கா, வாயா இங்க உட்காரியா.
அம்மா இருக்கட்டும்மா.
பாத்தியா என் மகன் மூஞ்சி செத்து போய் போறான். காலையிலேயே குடும்பம் பண்ற பொம்பளை எந்திரிச்சு வேலை பார்த்து டீ தண்ணி போட்டு கொடுத்தாங்கன்னா ஆம்பளைக்கு சுறுசுறுப்பா இருக்கும். பொம்பளையே குடும்பம் பண்ற பொம்பளை எத்தனை மணிக்கு எந்திரிச்சா அப்புறம் ஆம்பளை அளவுக்கு மூஞ்சி எப்படி இருக்கும்? எப்படி என் மகன் மூஞ்சி செத்து போய் போறான். இனிமே இவன் காப்பி குடிச்சு இனிமே குடிச்சு கிளம்பி ஆபீஸ் போய் என்னத்த பண்றது போ. ஆஹ் கூட்டிட்டு வந்தவ இப்படி இருக்கா, என்ன பண்ணி தொலைய சொல்ற? அப்பயே சொன்னேன், நான் பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். என் என் அண்ணன் பொண்ணு அருக்காணி என்னமா அழகா இருக்கிறா, அவளையெல்லாம் விட்டுட்டு இந்த போய் இந்த ஒட்டடை வச்சு தூக்கிட்டு வந்திருக்கான். அது எட்டு மணிக்கு பத்து மணிக்குன்னு எந்திரிச்சு உயிரை போட்டு வாங்குது.
Tea coffee. அத்தை என்னமோ அருக்காணி இருக்கானே அண்ணன் மோனு காதுல விழுந்துச்சு.
ஐயோ பேசுனது கால் எழுந்துட்டோ கொண்டுடாளோ இன்னைக்கு. அப்படியெல்லாம் இல்ல மருமோளே, நம்ம அருக்காணிங்கிற பொண்ணு நம்ம பக்கத்து வீட்டு சோமு இருக்காங்க, அவன் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கானு, அதை பத்தி நான் பேசிக்கிட்டு இருந்தேன். தானா
உங்க மயனை பத்தி தானே பேசிக்கிட்டு இருக்கீங்க? அருக்காணி அண்ணன் ஒண்ணு கொண்டுட்டாரு, நீங்க கொண்டு வர வேண்டியதானே? உங்க மயன் ஏன் என்ன வந்து பார்த்தாரு? அருக்காணியை கொண்டாந்து வச்சு குடும்பம் பண்ண வேண்டியதானே?
எம்மா காலையிலே அம்மா அப்படி ஒன்றே எடுத்துட்டு இருக்கிய? அவதான் டீ கொடுத்தாலம்மா, குடிச்சிட்டு சவுனியன்னு இருக்க வேண்டியதானம்மா.
வந்துருவான் பொண்டாட்டிக்கு வக்காலத்து வாங்கிக்கிட்டு. பொண்டாட்டி வாயை திறக்க விட மாட்டானே, பொண்டாட்டி முந்தானையிலே தொத்திக்கிட்டு தெரியுவான்.
சின்ன பொண்ணு சத்த சும்மா இரு சின்ன பொண்ணு. அம்மா ஏதோ பேசிட்டு கிடக்குது, அது முடியாதது, ஏதோ உளறிக்கிட்டு கிடக்கு. நீ ஏன் சின்ன பொண்ணு தான் காதுல வாங்கிக்கிட்டு இருக்க? நீ போய் வேலையை பாரு சின்ன பொண்ணு.
ஏங்க இங்க பாத்துக்கங்க, உங்க மூஞ்சி காண்டி நான் விட்டுட்டு போறேன், இல்லைன்னா இப்ப நடக்கிறது இங்க வேற.
சின்ன பொண்ணு மாமியாரே என்ன பண்றீங்க? காலைல காபி குடிச்சிட்டு இருக்கீங்களா? வாலட்சுமி வா. ஆமா, மணத்த காப்பி குடிச்சுக்கிட்டு இருக்கேன். மணத்த காப்பி வந்து நீனும் ஒரு கப்பு குடிங்க மணத்த காப்பிய. காலைல எள்ளும் முள்ளும் போட்டாப்புல பொரிச்சுக்கிட்டு கிடக்குது. சின்ன பொண்ணு மாமியா, ஏன் சின்ன பொண்ணு மாமியாரே இப்படி பேசிக்கிட்டு இருக்கிய? ஏன் சின்ன பொண்ணு என்ன பண்ணா? அவ விளையாட்டுத்தனமா பேசுவா, சின்ன பிள்ளை தானே தானே, அதுக்கு எல்லாம் ஏன் இப்படி கோச்சிட்டு கிடக்குறீங்க? அவளுக்குன்னு ஒரு பிள்ளை குட்டி எல்லாம் வந்தா அதெல்லாம் சரியாயிரும். சும்மா சும்மா சண்டை போட்டு திட்டிட்டு கிடக்காதீங்க. ஒத்தோட பல்லாப்பு தான் ஆகும். போக போக எல்லாம் புரிஞ்சுக்கிடுவாளுவோ. இப்ப என்னையே சொல்லுங்க, நானும் கல்யாணம் பண்ண புதுசுல விளையாட்டு ஆறு மணி ஆறரைக்கு தான் எந்திரிப்பேன். என் மாமியா தான் என்னைய கழிச்சிட்டு கிடக்கணும். என்ன பண்ணி தொலைகிறது? போக போக எனக்கு ஒன்றும் பிள்ளை ஆச்சு. அதுக்கப்புறம் தான் நானும் எல்லாமே புரிஞ்சுக்கிட்டு இப்பதான் நானும் குடும்பம் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். என்ன பண்றது, அது மாதிரி அவளும் புரிஞ்சுப்பா. உங்களை விட்டுட்டு வாய் வார்த்தையா பேசிட்டு கிடக்கீங்கன்னா ஒருத்த ஒருத்தர் சண்டை பெல்லாப்பு தான் போகும். வாயால சொல்லுங்க, அதெல்லாம் சின்ன பொண்ணு புரிஞ்சுப்பா. என் வீட்டுல நடக்கிற கொடுமையா என்னை என்ன பாடு படுத்துச்சு என் மாமியா, அந்த பாடு படுத்திக்கிட்டு போய் சேர்ந்துருக்குது. இப்பதானே எனக்குன்னு அந்த பொறுப்பெல்லாம் வந்திருக்கு, அது மாதிரி புரிஞ்சிருக்குது. அது மாதிரி அவளும் புரிஞ்சுப்பா. அதை விட்டுட்டு நைய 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 நையன்னு நீங்க திட்டிட்டு கிடந்தீங்கன்னா அவளும் திட்டுவா, நீங்களும் திட்டுவா, ஒருத்த ஒருத்தர் சண்டை ஆகுதா இல்லையா? போற போக்குல புரிஞ்சுக்குங்க. அதெல்லாம் அதெல்லாம் கண்டுக்காதீங்க.
அது இல்ல லட்சுமி, ஆறு மணி ஆறரைக்கு எந்திரிச்சா தேவலை. என் அந்த காலத்துல எல்லாம் என் மாமியார் நாலு மணி மூணு மணின்னு கிளப்பி விட்டு என் உயிரை போட்டு வாங்குவா. அந்த இருட்டுக்குள்ள அப்பையில எல்லாம் வந்து என்ன லைட்டா இருந்துச்சு, அப்பையில எல்லாம் இந்த விளக்கு இருந்துச்சு. விளக்க தூக்கிக்கிட்டு கொல்லிக்கட்டையை தூக்கிட்டு போற கணக்கா தெரிஞ்சு வேலை பார்த்துட்டு இருப்பேன். இந்த வெளியிலேருந்து ரோட்டுல இருந்து அங்க வரைக்கும் நான் கூட்டி அள்ளணும். அது மாட்டு கொட்டாயெல்லாம் கூட்டி அள்ளணும், சாணி அள்ளி கொட்டணும், ஆடு நூறு ஆடு மாடு ஆறு மாடு ஏழு மாடுன்னு வச்சிருப்பா. அதை விட்டு சாணியெல்லாம் அள்ளி கொட்டு எல்லாம் முடியறதுக்குள்ள வீட்டு உள்ள வேலை பார்த்து முடியறதுக்குள்ளே மணி அஞ்சு மணி ஆறு மணிக்குள்ள எல்லா வேலையும் பார்த்து முடிச்சிடணும். இல்லைன்னா வச்சுக்க என் மாமியா என்னை பாடையில ஏற்றி விடுவா. அந்த மாதிரி நான் வேலை பார்த்தேன். என் மருமக ஒரு ஆறு மணிக்கு எந்திரிக்கிறது இல்ல. எந்திரிச்சு இந்த கோலத்தை போட்டு என்ன அந்த டீ தண்ணியை போட்டு கேஸ்ல வச்சு கொடுக்க வைப்பா ஆளுவா. அதை இடத்துக்கு என்னட்ட மல்லு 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 மல்லுன்னு வாரா லட்சுமி, நீனே சொல்லு. அதெல்லாம் போக போக புரிஞ்சுக்கலாக்கா, விடுங்கக்கா. இனிமே எல்லாமே எந்திரிப்பா. நானும் கொஞ்சம் பேசுறேன் சின்ன பண்ணிக்கிட்டேன். என்ன பண்றது, அது அந்த காலம். அந்த காலத்துல உள்ள பிள்ளைலாம் அப்படி, இந்த காலத்துல உள்ளது இப்படி. அவ அம்மா வீட்லயே வேலை பார்த்துருக்க மாட்டா சின்ன பொண்ணு. என்ன பண்றது, விடுங்க, போக போக பழகிக்கும்.